அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழுதுங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு வானியல் நிகழ்வாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு முதல் மூன்று சந்திர கிரகணமோ இரண்டு முதல் மூன்று சூரிய கிரகணமோ நிகழ்வதுண்டு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு சந்திர கிரகணம் நிகழ்கிறது. ஒரு சந்திர கிரகணம் கடந்த ஏப்ரல் மாதம் முழு சந்திர கிரகணமாக நடைபெற்றது. தற்போது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பகுதி நேர சந்திர கிரகணமாக நிகழப்போகிறது. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா சில இடங்களில் மட்டும் தெரிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஐரோப்பியா, அண்டார்டிகா, அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், தென் மற்றும் வட அமெரிக்கா போன்ற பகுதிகளில் இந்த சந்திர பகுதி நேர சந்திர கிரகணம் தெரிய வாய்ப்புகள் இருக்குது. சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் தென்படாது அப்படின்னாலும் கூட இந்த சந்திர கிரகணத்தினுடைய தோஷமானது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தும், ஒரு விதமான தாக்கத்தை அது உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான விளைவுகளையும், சில ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகள்லையும், சில ராசிக்காரர்களுக்கு கலவையான நிலையை உருவாக்கக்கூடிய வகையிலையும் இந்த சந்திர கிரகணம் அமையப்பெறுகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு வந்து சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு கலவையான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பிட்டு சில விஷயங்கள் பார்க்கும் பொழுது அதாவது உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இது வந்து உங்களுடைய வியாபாரத்தில் சில நன்மைகளையும் விளைவிக்கலாம் அல்லது சில ஏற்றத்தாழ்வுகளையும் அது ஏற்படுத்தலாம். அதனால் வியாபாரம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு முக்கிய முடிவு எடுப்பதாக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் கவனமுடன் எடுக்க பாருங்க. அலட்சிய போக்குடன் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் அலட்சியமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அதில் வந்து சின்ன சின்ன இடையூறுகள் இடைஞ்சல்கள் ஏற்பட தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமுடன் கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேற சற்று கால தாமதமாகும். தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதனால் அதை வந்து திறம்பட கையாள வேண்டியது அவசியமாகிறது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம் லாபம் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். அதே மாதிரி கடுமையான உழைப்பை உங்களுடைய தொழில்லையோ வியாபாரத்திலையோ நீங்கள் அதிக அளவில் போட வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை உங்களால் ஓரளவிற்கு பெறுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் வந்து உங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் எல்லா விஷயத்துலையுமே ஒரு விதமான ஏற்றத்தாழ்வுகள். திடீர்னு உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் சில சறுக்கல்களும் உருவாக தான் செய்யும். அதனால் எந்த ஒரு விஷயமா, அதாவது குடும்பம், உத்தியோகம், உங்களுடைய பணியிடச் சூழல், உங்களுடைய ப சக பணியாளர்கள் மத்தியில் பேசக்கூடிய வி விதம், பழகக்கூடிய விதம், இது எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப வேண்டாம். நம்பி எந்த ஒரு விஷயத்துலையுமே இறங்க வேண்டாம். ஒருவரை நம்பி ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்கக்கூடிய பட்சத்தில் அது வந்து தோல்வியை தழுவ அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு வந்து நீங்கள் இரண்டு விதமான திட்டங்களை வைத்துக்கொள்ளுங்க. இது அப்படி இல்லைன்னா அது அப்படின்ற மாதிரியான சில கோட்பாடுகளை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்தாலும் ஏமாற்றங்கள் ஏற்பட்டாலும் உங்களால் உடனுக்குடன் அதை சரி செய்து கொள்ள முடியும். எந்த ஒரு திட்டங்களும் இல்லாமல் முழுசாக ஒரு விஷயத்தை மட்டுமே நம்பி நீங்கள் இறங்கக்கூடிய பட்சத்தில் அதில் தோல்வியை தழுவுவதோடு நஷ்டங்களையும் ஏற்படுத்த செய்யும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியதும் அவசியமான ஒன்று. சிறு உடல் உபாதைகள் அப்படின்னாலும் கூட உரிய மருத்துவரை உடனுக்குடன் அணுகுவது அவசியமாகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்க சற்று சிரமமாக இருக்கும். அலைய அலைந்து திரிய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதே மாதிரி வேலையில் இருப்பவர்களுக்கு பணியிடச் சூழல் வந்து சாதகமாக இருந்தாலும் கூட பணிகள் வந்து வேலை சுமைகள் வந்து உங்களுக்கு சற்று கூடுதலாக இருக்கும். அதனால் சகப்பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பும் சகப்பணியாளர்களினுடைய உதவியை நீங்கள் நாட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க, அதாவது இந்த காலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆன்மீகம் ரீதியாகவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈடுபாடுகள் இருக்கிறதோ அதே மாதிரி பிறருக்கு உதவி செய்யக்கூடிய குணநலன்களும் உங்களுக்கு உருவாகலாம். மேலும் உங்களுக்கு திடீர் வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பணியின் காரணமாக வெளியூர் சென்று வர நேரிடலாம். திடீர் பயணங்கள் உங்களுக்கு உருவாகலாம். இந்த திடீர் பயணங்களின் காரணமாக உங்களுக்கு வந்து உடல் சோர்வு, உடல் அசதி, இல்லாட்டினா அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்கள். எடுத்தங்கவிழ்த்தோம் அப்படின்னு எதுவுமே செய்ய வேண்டாம். ஆழ்ந்து சிந்தித்து அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை உணர்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. மாணவர் மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு கலவையான காலம். உங்களுக்கு இந்த காலம் பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தினாலும் சில விஷயங்களில் பாதகமான விளைவுகளும் உருவாகலாம். ஆசிரியர்கள், பெற்றோர்களினுடைய ஆதரவு சற்று குறைவாகவும் இந்த காலத்தில் இருக்கலாம். அதே மாதிரி படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும், கவனம் எடுத்து பாடங்களை படிக்க வேண்டியதும் உங்களுடைய தேர்ச்சிக்கு வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். போட்டி தேர்வு எழுதுபவர்களுக்கு இந்த காலம் ஒரு சிறப்பான காலமாக இருக்கும். உங்களுடைய கடுமையான விடாமுயற்சியின் காரணமாக வெற்றி பெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க கொஞ்சம் காலதாமதமாகும். இருப்பினும் பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ உங்களுக்கு கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனைத்து விஷயத்துலேயுமே நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தாலும் சின்ன சின்னதான தடைகள் வரத்தான் செய்யும். தடைகளை தாண்டிய வெற்றிகளை காண்ப காண வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலேயும் சரி, குடும்பம் குடும்பம் சார்ந்ததாக இருக்கட்டும், தொழில் வியாபாரம் சார்ந்ததாக இருக்கட்டும், இல்லை உத்தியோகம் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் நன்றாக ஆழ்ந்து சிந்தித்து ஆலோசனை பெரியவர்களினுடைய ஆலோசனைகளை பெற்று நீங்கள் வந்து முடிவுகளை எடுக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அனைத்துமே நன்மையில் முடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக நற்பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது.